Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் அம்மன் தேர் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் டூ த்ரீ பார்த்துட்டோம். பார்ட் ஃபோர் பார்க்கலாம் வாங்க. பார்ட் த்ரீயில் இந்த மாதிரி நாலு பக்கம் தூண் போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன், நாலு வீல் போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன், இந்த மாதிரி தனித்தனியாக போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். நான் மூணு பக்கம் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஒரு பக்கம் உங்களுக்கு ஜாயின் பண்ணி காமிக்கிறதுக்காக இது காலியாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி பதினோரு பூ பதினோரு லைன் போட்டுட்டு வாங்க, அதில் அப்படியே ஒரு ஒரு பூ போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். இது மேலே வச்சு இப்படி ஜாயின் பண்ணுறதுக்காக. இதுக்கப்புறம் நமக்கு ஈஸி தான், தேர் டக்குன்னு போட்டு முடிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ண வீல் எடுத்துட்டு நம்ம இதில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பீஸை வச்சு ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, இதில் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஒரு சைடு மட்டும்தான் இந்த பிளாக் கலர் வைக்கணும், ஒரு சைடு வந்து தேவையில்லை. போட்டிருந்தீங்கன்னா அது கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி இது இதை இந்த மாதிரி இதை வச்சுட்டு வெயிட்டான எதனா ஒரு பொருள் எடுத்து இப்படி ந நறுக்கிட்டிங்கன்னா அந்த மணி உடஞ்சிடும். ஆனால் கட் பண்ணாதீங்க, கட் பண்ணிங்கன்னா ஒயர் கட் ஆகிடும். ஏதாச்சும் ஒரு பொருளை எடுத்து வச்சு இப்படி நறுக்கிட்டிங்கன்னா அது உடஞ்சிடும். நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். இது ஒன்றும் இல்லைங்க, தேங்காய் துருவுறது தான். இந்த மாதிரி உடச்சிங்கன்னா மணி உடஞ்சிடும். ஆனால் ஒயர் கட் ஆகாது. ஒரு ஒரு சைடு ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி இருக்கட்டும். உள்ளே ஜாயின் பண்ணுறதுக்கு இது தேவையில்லை. நான் இதை சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு சைடு இந்த மாதிரி பிளாக் கலரோ, ஒரு சைடு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். போடாதவங்களா இருந்தால் போடும் போதே ஒரு சைடு போட்டுக்குங்க. அதாவது நாலு பீஸ் இந்த மாதிரி பிளாக் கலர் வச்சுக்கிங்க, நாலு பீஸ் இந்த அஞ்சு மணி மட்டும் கோத்துக்குங்க. ஏன்னா இது போட்டு ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இப்போ நான் ஜாயின் பண்ணும்போது தான் அது தெரிஞ்சுது. இப்போ இதை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம் வாங்க. எனக்கு இதுலேயே ஒயர் எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்படி உங்களுக்கு ஒயர் இல்லைன்னா ஒரு முக்கால் அடி ஒரு அடி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் தான் இந்த மாதிரி கஷ்டமான பகுதியில் ஜாயின் பண்ணும் போதெல்லாம் ஒயர் சுகுராக இருந்ததுன்னா நமக்கு ஃப்ரீயாக போட முடியாது. கொஞ்சம் ஒயர் அதிகமாக எடுத்துக்கோங்க, ஒரு அடி கூட எடுத்துக்கோங்க, பரவாயில்ல.
இப்போ இந்த சென்டரில் ஒரு ஒரு மணி வச்சு நம்ம கோக்க போகிறோம். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் விட்டுருக்கேன், பார்த்தீங்கனாலே தெரியும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு அடி ஒயர் எடுத்துகிட்டு கூட ரெண்டு இந்த அஞ்சு மணியில் ஏதாவது ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுத்துக்குங்க. கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அதே ஒயரை இந்த கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு மணி கோக்கணும். எந்த ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோத்துட்டு இன்னொரு சைடு ஒயரை அந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். ரெண்டு மணி ரெட் கலர், மூணு மணி எல்லோ கலர், அஞ்சு மணி பூ வந்திருக்கும். அதுக்கடுத்து நம்ம கீழே இருக்க ஒயரை ரைட் சைடு ஒயரை ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் நாலு மணி தான் இருக்கும். அதுக்கப்புறம் மூணு மணி தான் இருக்கும். அந்த மூணு மணிலையும் இந்த மூணு பூவுலேயும் ஒரு ஒரு மணி மேலே மேலே இருக்க ஒயரில் இந்த ரெட் கலர் மணி, கீழே இருக்க ஒயரில் இந்த எல்லோ கலர் மணியை விட்டு நடுவில் ஒரு ஒரு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. ஒரு பூ மட்டும்தான். அதுக்கு தான் நான் உங்களுக்கு அந்த ரெண்டு மணி கோக்குறதை போட்டு காமிச்சேன். கீழே இருக்க பூ மட்டும் ரெண்டு ரெண்டு மணி வரும். மீதி எல்லாமே ஒரு ஒரு மணி தான் வரும். ஈஸியாக போட்டு முடிச்சிடுங்க. கொஞ்சம் பொறுமையாக போடணும், அதனால தான் சொல்கிறேன். இது இந்த லைன் போட்டு முடித்து இந்த வீல் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஸ்டிக் இருந்தால் உள்ளே வச்சுடுங்க. இது ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சைக்கிள் கம்பி இது மாதிரி ஏதாவது அது துரு பிடிக்காத மாதிரி ஏதாவது கம்பியை உள்ளே வச்சுட்டு, இல்லை நீங்கள் இந்த மாதிரி தொடப்ப குச்சி இருந்தால் கூட வச்சுக்கிங்க. உள்ளே இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வீலை ஜாயின் பண்ணிங்கன்னா வீல் ஆடாமல் நல்லா ஸ்டிப்பாக இருக்கும்.
அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே மேலேயும் நம்ம இதுக்கு நேராக ஹோல்ஸ் போடணும். இந்த பூவில் தான் வரும். இந்த பூவிலேருந்து உள்ளே ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஹோல்ஸ் போடணும். இந்த மாதிரி நாலு பக்கமும் கீழே இந்த ரெண்டாவது லைனில் வர்ற மணிலேருந்து ஹோல்ஸ் போட்டிங்கன்னா தான் இதுக்கு நேராக ஸ்ட்ரெயிட்டாக வரும். தெரியுதான்னு பாருங்கள். இந்த மாதிரி நாலு பக்கமும் இந்த பூவுக்கு நேராக போடுறதுக்கு முன்னாடியே ஈஸியாக போட்டாலும் ஹோல்ஸ் போட்டுட்டு இருக்கலாம். அப்படி போடாதவங்க இப்போ இந்த பூவுக்கு நேராக இந்த ரெண்டாவது இந்த ரெண்டாவது லைனில் வர்றது இந்த ஃபஸ்ட்டு பூவுக்கு நேராக ஹோல்ஸ் போட்டிங்கன்னா இதுக்கு நேராக வரும். இதே போல் தான் நாலு சைடும் ஹோல்ஸ் போட்டுட்டு உள்ளே ஸ்டிக் வச்சுடுங்க. ஸ்டிக் வச்சிட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், இது இப்படி ஆடும், இது அப்படின்னு அழகாக நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி போட்டோம் இல்லைங்களா, இதை எடுத்து வச்சு இப்படி நாலு சைடும் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இது ஜாயின் பண்ணுறது ஈஸி தான், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு மணி கோத்துட்டு ஒயர் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா இதுக்கும் ஒரு முக்கால் அடி ஒயர் எடுத்துக்கோங்க. ஒரு மணி கோத்துட்டு அப்புறம் இந்த ரெண்டு சைடும் ஒரு ஒரு மணியில் ஒயரை விட்டுட்டு மறுபடியும் ஒரு மணி கோத்துட்டு அதே போல் இந்த நாலு பூவும் ஜாயின் பண்ணணும். இதுவும் ஜாயின் பண்ணிட்டு வாங்க, நானும் ஜாயின் பண்ணிட்டு வரேன். இது ஒரு வீல் நான் ஜாயின் பண்ணிவிட்டேன். நீங்களும் இதே போல் நாலு சைடு ஜாயின் பண்ணிக்கிங்க. நல்ல ஸ்டிப்பாக இந்த வீலே உள்ள பேக்கிங் இல்லாமையே நிற்கும் அழகாக. நம்ம இதில் பேக் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த நாலு வீலில் ஜாயின் பண்ணியாச்சு. இங்கே வச்சு ஒரு ஒரு நாட் போட்டுக்கலாம். ஒரு துண்டு ஒயர் எடுத்துகிட்டு உங்களுக்கு எதுக்கு நேராக தோணுதோ ஒரு ஒரு மணியில் இந்த மணியில் ஒயரை விட்டு இந்த நாலு வீலையும் இதே போல் ஜாயின் பண்ணிக்கோங்க. புரியுதான்னு பாருங்கள்.
இந்த நாலு வீலுக்கு நேராக இந்த மேலே இருக்க இந்த லைனில் இருக்க ஒரு ஒரு மணியில் கீழே இருக்க மணி கீழே இருக்க மணியில் ஒயரை விட்டு இந்த மணிலையும் இந்த மணிலையும் அப்படியே நாட் போட்டுருங்க. இன்னும் ஸ்டிப்பாக நல்லா அழகாக நிற்கும். அப்படியே விட்டுடலாம், இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த குச்சியை வந்து இந்த ஸ்டிக்கை கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக அதிகமாக வச்சுக்கிங்க. இந்த பூ விட கொஞ்சம் ஹைட்டு அதிகமாக இருக்கட்டும். நம்ம இங்கே ஜாயின் பண்ண போகிறோம் இல்லைங்களா, ஜாயின் பண்ணிவிட்டு மேலே இதில் வந்து நிற்கணும். அப்போ தான் தேர் வந்து வீல் ஆடாமல் அழகாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போது இது வச்சு அப்படியே ஒரு ஒரு பூ ஜாயின் பண்ணிக்கிங்க. ஒரு மணி கோத்துட்டு ஒரு சைடு ஒயரை இந்த மணியில் ஒரு சைடு ஒயரை இந்த மணியில் விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒரு மணி கோத்துட்டு அதே போல் ஜாயின் பண்ணணும். நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். ஒரு முக்கால் அடி ஒயர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நாலு பக்கமும் இந்த நாலு துணியை இதில் வச்சு ஜாயின் பண்ணிவிடுங்க. அதுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.